அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் நுண்ணறிவில் இருக்கிற 14 திறன்களில் ஒரு திறனான பிரதியீட்டு திறன் சம்பந்தமான சில வினாக்கள். அதில் இப்படியான அந்த முதலாவது வினா பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படி இரண்டு உருவங்களை தருவாங்க. இந்த இரண்டு உருவங்களை வச்சு அந்த கேள்வியை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இரண்டு உருவங்கள் தான் இருக்கு. ஒன்று இந்த கப் ஒன்று, இப்படி ஒரு குவளை ஒன்று இருக்கு. இப்படி இரண்டு உருவங்கள் தந்து இந்த உருவங்கள் வந்துட்டு ஒரு இடத்தை ரெண்டையும் கூட்டியிருக்காங்க. பாருங்க, தரவுகள், இந்த கேள்விக்கிற தரவுகள் ரெண்டு தந்திருக்காங்க. அந்த ரெண்டு உருவங்களையும், ரெண்டு உருவங்கள் வரலாம். அடுத்தது ஏ பி, ஏ சக பி, அப்படி எழுத்துக்களை வச்சு தருவாங்க. எப்படி ரெண்டு எழுத்துக்களோ இரண்டு உருவங்களோ ஒரு இடத்தை கூட்டுப்பட்டு இன்னொரு இடத்தை கழிப்பட்டு வார மாதிரியான வினாக்கள் வரக்குள்ள இப்போ பொதுவா நிறைய பேர் வந்துகிட்டு இதுக்கு நீங்க பெறுமதி போட்டு செய்து பார்ப்பீங்க. உதாரணத்துக்கு பார்த்த உடனே சில ஆட்கள் கண்டுபிடிக்கலாம். இதுக்கு 400, இதுக்கு 200, 400 200 கூட்டினா 600, 400ல இருந்து 200 கழிச்சா 200. சரி, இது பார்த்த உடனே சில இலகுவா கண்டுபிடிக்கலாம். சில கேள்விகள் கொஞ்சம் சிக்கப்படுத்தும் உங்களுக்கு. அப்ப இதே கணித ரீதியா ஒரு செய்முறை மூலமா எப்படி நாம செய்யறோம் அந்த இதைத்தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். இப்ப தெளிவா கவனிச்சிங்கன்னு சொன்னா இப்படி, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஃபார்மட் எப்படி வரணும்னா, இரண்டு பொருட்கள் அல்ல இரண்டு எழுத்துக்கள் ஒரு இடத்தை கூட்டுப்பட்டு இன்னொரு இடத்தை கழிப்பட்டு வரணும். அப்படி வரக்குள்ள நீங்க ரெண்டு விதமா இதை செய்யலாம். ஒன்று, இது ரெண்டையும் கூட்டி போட்டு ரெண்டால பிரிக்கணும். எப்படி அந்த பெருமதி இருக்குதானே, அந்த 600 200, அதை நீங்க ரெண்டையும் கூட்டி ரெண்டால பிரிக்கணும், அல்லது இரண்டையும் கழிச்சு போட்டு ரெண்டால பிரிக்கணும். ரெண்டுக்குமே வேற வேற விடைகள் வரும். இப்ப நான் கேட்கேன், இந்த ரெண்டு உருவுல ஒரு உரு தெரிஞ்சா அடுத்த ஒரு உங்களை அழகான கூடிய இதா இருக்கும். இந்த ஒரு காண்றதுக்குரிய வழியை தான் நான் ஏற்கனவே சொன்னேன். ரெண்டையும் கூட்டி போட்டு ரெண்டால பிரிங்க, அல்லது ரெண்டையும் கழிச்சு போட்டு ரெண்டால பிரிங்க. அப்ப எதுக்கு கூட்டணும் எதுக்கு கழிக்கணும்ங்கிறதுல இருக்கு விஷயம். இப்ப நான் கேள்விக்கு வாரேன். என்ன முதலாவது கேள்வி, இந்த குவளைட கொள்ளளவின் அரைவாசி எவ்வளவு? முதல்ல நீங்க குவளைட கொள்ளளவை காணணும், அதை வச்சு அதுல அரைவாசியை காணணும். இப்ப குவளையிட கொள்ளளவு காண்றதுக்கு நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த குவளை பெறுமதி கூடிய உருவா பெறுமதி குறைந்த உருவான்னு பார்க்கணும். அதை முதல்ல தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. அதை எப்படி பார்க்கறேன்னு சொன்னா, அந்த கூட்டலை வச்சு நீங்க பார்க்கல, எது கூட எது குறையன்னு. கழித்தலை வச்சு பார்க்கலாம். கழித்தல்ல எப்பயுமே முதலாவது வாரால் பெறுமதி கூடிய ஆளாகவும் அதுக்கு அடுத்த ஆள் வந்துகிட்டு பெறுமதி குறைஞ்ச ஆளாகவும் இருப்பார். ஆகவே இந்த குவளை வந்துகிட்டு பெறுமதி குறைந்த உருவா இருக்கும். நான் ஏற்கனவே ரெண்டு வழிமுறை சொன்னேன் நான் உங்களுக்கு, ரெண்டையும் கூட்டி போட்டு ரெண்டால பிரிங்க, அல்லது ரெண்டையும் கழிச்சு போட்டு ரெண்டால பிரிங்கன்னு சொல்லி. அது ரெண்டும் எப்படி எப்படி நம்ம பாய்க்கணும்னு சொன்னா, கூடிய பெறுமதியுடைய உருவ கேட்டா ரெண்டையும் கூட்டி போட்டு ரெண்டால பிரிங்க. லேசா ஞாபகம் வச்சுக்கோங்க, கூடிய உருவுக்கு ரெண்டையும் கூட்டுங்க ரெண்டால பிரிங்க, பெறுமதி குறைஞ்ச உருவுக்கு ரெண்டையும் கழிங்க ரெண்டால பிரிங்க. ஆகவே இந்த குவளை வந்துட்டு பெறுமதி குறைந்த உருங்கிற காரணத்தால நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, இந்த ரெண்டையும் நான் என்ன செய்ய போறேன், கழிக்க போறேன். 600ல இருந்து 200 நான் கழிக்கேன்னு சொன்னா 0 0 4 400. நான் 400 ரெண்டால பிரிக்க சொன்னேன். என்ன நீங்க கூட்ட போறீங்களோ கழிக்க போறீங்களோ எது செஞ்சாலும் நீங்க வார விடையை ரெண்டால பிரிக்கணும். இப்ப 400 நான் ரெண்டால பிரிக்கேன். 4ல 2 2, 2 4 0. பூஜ்ஜியத்தை நீங்க இப்படி பூஜ்ஜியங்கள் வரக்குள்ள இந்த ரெண்டு பூஜ்ஜியம் மேலுக்கு போட்டாலும் சரி, இந்த மீதி பூஜ்ஜியமா இருந்தா அங்கே இருக்கிற எல்லாரும் பூஜ்ஜியம் தான், நீங்க மேலே தூக்கி போடலாம். இறக்கி செஞ்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இந்த 200ங்கிறது என்னன்னு சொன்னீங்க, என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா இந்த குவளையிட பெருமதியா இருக்கு. இந்த குவளையிட பெருமதி வந்துட்டு 200. அதை நான் எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன்? இது ரெண்டையும் கழிச்சு ரெண்டால பிரிச்சிருக்கேன். இப்ப இது தெரிஞ்சா எனக்கு மத்த கப்ப பெருமதி காண்றது இலகுவா. எப்படி 200ஓட எத்தனை கூட்டினா 600 வரும் பாத்தீங்கன்னா இங்க 400, இது 400ண்டா இதுவும் 400. நான் ஏற்கனவே கேள்வியை பார்த்தோன்னே சொன்ன 400 200 சொல்லி அதை நம்ம இப்படி கணித முறையில செய்யறோம். இலகுவான வினா அறிமுகத்துக்காண்டி நான் கொஞ்சம் கூடுதலா கழிச்சிருக்கேன் முன்னுக்கு. ஆனா விஷயம் சின்ன விஷயம், லேசா ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம் நீங்க. இப்ப கேள்வியை நம்ம முடிக்கல, இதுல பெருமை தான் 200. அப்ப 200ஓட அரைவாசி, அரைவாசி கேட்டா எப்பயுமே நாம் என்ன செய்யணும்? இரண்டால வகுக்கணும். ஆகவே 200 நான் இரண்டால வகுக்க போறேன். நிறைய பேர் இந்த இலகுவான வகுத்தல் மனசாலை வகுத்து 100 சொல்லுவீங்க. அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பூஜ்ஜியத்தையும் மேலுக்கு நீங்க போட்டுடலாம். ஆகவே இதுக்குரிய விட 100 வரப்போகுது, 100 மில்லி லிட்டர். இந்த கேள்வியை பாத்தீங்கன்னா பிழையான தொடர்பு. இந்த பிழையானங்கிறத சரியா நீங்க வாசிக்கணும். பிழையான தொடர்பு, பிழையான தொடர்புண்டா இந்த ஒவ்வொரு விடையில நீங்க செஞ்சு பார்க்கக்குள்ள உங்களுக்கு என்ன செய்யணும், அது பிழைக்கணும், அந்த விடை பிழையா வரணும். இப்ப தெளிவா பாருங்க, மனசாலை நான் பார்ப்போம். இதுக்குரிய இதெல்லாம் கூட்டிட்டு இருக்க தேவையில்ல, வேற வேறையா, ஏன்னா இலகுவா கூட்டக்கூடியதுதான். இதுல பெருமதி 400ன்னு சொன்னா இங்க தெளிவா கவனிங்க. இந்த சமன் அடையாளத்துக்கு இப்போ இந்த சமன் இந்த 3 கப்புக்கும் இங்கால இருக்கிற எல்லாரும் சமன் என்றா அந்த சமனுக்கு இங்கால இருக்கிற பெருமதியும் இங்கால இருக்கிற பெருமதியும் எப்படி இருக்கணும்னா ஒரே பெருமதியா இருக்கணும். இப்ப இது 400ன்னு சொன்னா 400 800 1200. இப்ப சமனுக்கு இங்கால 1200 வந்தா இங்காலையும் 1200 வரணும். அப்படி வந்தா சரி, அப்படி இல்லையா பிழை. இங்க 100 200, 200 400 600, 600 200 800, 800 400 1200. ஆகவே அங்காலையும் 1200 இங்காலையும் 1200. உடனே கோடடிக்க ஆயத்தம் பண்ற நம்ம. ஏன் இது சரியான என்று ஒரு கோடடிக்கிற கேள்வியை மறந்துடுறேன். கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா பிழையான தொடர்பு. அப்ப பிழைக்கக்குள்ள நீங்க கோடடிக்கணும், சரியான தொடர்பு கோடடிக்க கூடாது. இப்ப ரெண்டாவதுக்கு வந்தீங்கன்னு சொன்னா இங்க 200 இங்க 200 400 இது 400, அப்ப மொத்தம் 800. ஆகவே இங்கால 800 வரணும் நமக்கு. பார்த்தோன்னே சொல்லலாம் 200 4 தடவை வந்தா அது 800ன்னு சொல்லி முதல் இரண்டு வினாக்களும் உங்களுக்கு பிழைக்கக்குள்ள கட்டாயம் உங்களுக்கு ஒரு விட எதா இருக்க போகுது, மூணாவதா இருக்க போகுது. அதை நான் செஞ்சு காட்டுறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு 400 400 200 600 600 400 1000. அப்ப இங்கெல்லாம் 1000 சொன்னா இங்கெல்லாம் 1000 வரணும்.
400 600 அதோட 200 அப்படின்னா 800. ஆகவே இங்கால 1000 வருது, இங்கால 800 வருது. ஆகவே இந்த தொடர்பு விலைக்குது பிழையான தொடர்பா நம்ம மூன்றாவது விடை எடுக்கலாம். அடுத்து உங்களுடைய இரண்டாவது வினாவை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல மூன்று தள உருவங்கள் தந்திருக்காங்க. ஒன்று உங்களுக்கு சதுரம், வட்டம், முக்கோணம். இது மூணையும் வச்சு ரெண்டு ரெண்டா கூட்டி ஒரு பெறுமதி எடுத்திருக்காங்க. முதல் கேள்வியை பத்தி பார்ப்போம். தரவுகளை சதுரத்தையும் வட்டத்தையும் கூட்டினா 10, முக்கோணத்தையும் வட்டத்தையும் கூட்டினா 9, சதுரத்தையும் முக்கோணத்தையும் கூட்டினா 11. இப்ப ஒவ்வொரு தள உருக்களுக்கும் ஒவ்வொரு பெறுமதி இருக்கும். இப்ப இதுக்குரிய விடைகளும் தருவாங்க உங்களுக்கு எக்ஸாம்ல தரக்குள்ள. ஒவ்வொரு IQ பொறுத்தவரை நுண்ணறிவு பகுதிகளில் ஒவ்வொரு கேள்விக்கும் மூணு மூணு விடை தருவாங்க. சில ஆட்கள் விடைகளை வச்சு செஞ்சு பார்ப்பாங்க. இதுக்குரிய இலகுவான வழியை சொல்றேன்னு கேளுங்க. நீங்க தெளிவா பார்க்க வேண்டிய விஷயம், இந்த மூன்று உருக்களும் இந்த செய்முறைகள் அந்த மூணு தரவுகள்ல இந்த மூன்று உருக்களும் எத்தனை தடவை வந்திருக்குன்னு பாருங்க. உதாரணத்துக்கு பாருங்க, வட்டம் 2 தடவை வந்திருக்கு, முக்கோணமும் 2 தடவை வந்திருக்கு, சதுரமும் 2 தடவை வந்திருக்கு. அப்ப ஒவ்வொரு உருக்களும் ரெண்டு ரெண்டு தடவை வந்திருக்கு. இந்த செய்முறையை தெளிவா பாருங்க. என்கிட்ட விடையும் இல்லை, நான் விடை வச்சு செய்யல. அடுத்தது நான் வந்துட்டு மனசால நினைச்சும் போட்டு பார்க்கல. நான் செய்யற வேலை ஒரு கூட்டலும் ஒரு வகுத்தலும் விடை எடுத்துருவேன். இந்த முதலாக எழுக்கிற விடை அதை வச்சு ஒவ்வொரு பெருமதியையும் கண்டு ரெண்டாவது கேள்விக்கும் விடை எடுத்துருவேன். தெளிவா கவனிச்சுட்டுருங்க. நான் இது மூன்றையும் கூட்டுறேன். அவன் தரவா தந்த அந்த மூன்று இலக்கத்தை நான் கூட்டுறேன். 10, 9, 11 கூட்டினேன்னு சொன்னா 30 வரப்போகுது. இப்ப நான் பெருமதியை கூட்டினேன்னு சொன்னா அந்த உருக்கள் எல்லாமே ஒன்று சேரும். சரியான தெளிவா விளங்கி கொண்டீங்கன்னா விளங்கும். இந்த மூணு விஷயத்தை நான் மூணு தரவை நான் கூட்டியிருக்கேன். கூட்டி வார விட 30. 30ங்கிறது என்னையா இருக்கும்னு சொன்னா இதுக்குள்ள இருக்கிற எல்லா பெருமதிகளா இருக்கு. இதுக்குள்ள இருக்கிற எல்லா உருவங்களையும் நான் எடுத்து பார்த்தேன்னு சொன்னா இதுக்குள்ள எனக்கு வட்டம் 2 தடவை இருக்கு, முக்கோணமும் 2 தடவை இருக்கு, சதுரமும் 2 தடவை இருக்கு. சரியா? நான் உங்களுக்கு பார்க்கக்குள்ளே விளங்கும். ஆகவே ஒவ்வொரு உருவலையும் ரெண்டு ரெண்டு தடவை இருந்தா 30. கேட்ட கேள்வியை பாருங்க, எல்லாத்துலயும் ஒவ்வொரு ஒரு தடவை கேட்டிருக்கான். நல்லா கவனிச்சுட்டீங்க. நான் எடுத்த 30ங்கிறது என்னன்னு சொன்னா மூணு உருக்களுமே ரெண்டு ரெண்டு தடவை வந்தா 30. ஆகவே கேள்வி கேட்டிருக்கான் மூணு உருக்களும் ஒவ்வொரு தடவை வந்து நீங்க கூட்டினா என்னன்னு கேட்கான். ஆகவே ரெண்டை தந்து போட்டு ஒன்றை கேட்கிற மாதிரி தான் இந்த கேள்வி. எல்லாம் ரெண்டு ரெண்டு தடவை இருந்தா 30. அப்ப ஒவ்வொரு ஒரு தடவை இருந்தா எத்தனையா இருக்கும்? நீங்க 30 இரண்டால வகுத்தா சரி. ஏன் ரெண்டால வகுக்கண்டா? எல்லாமே ரெண்டு ரெண்டு தடவை இருக்கிற காரணத்தால். இந்த கேள்விக்கு நான் 30 இரண்டால வகுக்கேன். வகுத்தீங்கன்னா 3ல 2 1, ஓர் 2 2, 15 வரப்போகுது உங்களுக்குரிய விடை. ஆகவே முதலாவது இது மூணையும் கூட்டினா 15. இப்ப தெளிவா கவனிங்க, சரியான தொடர்பை தெரிவு செய்க இரண்டாவது கேள்வி. இப்ப இது நீங்க செய்யறதா இருந்தா ஒவ்வொருத்தர பெருமதியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை எப்படி காண்றேன்னு சொன்னா நீங்க இலகுவா அதையும் செய்யலாம். இந்த முதலாவது கேள்வியை வச்சு இந்த தரவுகள்ல யாருனாலும் ஒரு ஆளை பயன்படுத்தி நீங்க காணலாம். இப்ப உதாரணத்துக்கு நான் இந்த 15ங்கிறது என்ன, இந்த மூன்று உருக்கள்ற கூட்டுத்தொகை. இந்த 15ல இருந்து நான் இதுல இருக்கிறது நானும் ஒரு ஆளை கழிப்பேன். இப்ப 15ல இருந்து நான் இலகுவா கழிக்கக்கூடிய 10 கழிக்கன், கழிச்சா 5. இப்ப தெளிவா கவனிங்க, இப்ப இது ரெண்டையும் ஒப்பிட்டாலே உங்களுக்கு விஷயம் விளங்கும். எப்படின்னு சொன்னா இது 10, இது 15, ஏன் இது 10 15, ஏன் இது 5 கூடுது இதை விட என்று கேட்டோம்னு சொன்னா இதை விட இங்க ஒரு மேலதிகமா ஒரு உரு இருக்கு. என்ன ஒரு முக்கோணம். அப்ப அந்த முக்கோணத்தில பெருமதி முக்கோணம் மட்டும் கூடுறதாலதான் 10 15 ஆகுது, 5 கூடுதுன்னா அந்த முக்கோணத்தில பெருமதி 5 இருக்கும் உங்களுக்கு. அப்ப அதை இலகுவா எப்படி காண்றேன்னு சொன்னா அந்த பெருமதிகளை கழிக்கிற, பெருமதியை கழிச்சு வார விட எப்படி இருக்குன்னு சொன்னா இவங்க ரெண்டு பேர்ல இல்லாத உருவா இருக்கும். இவ ரெண்டு பேரும் ஒப்பிடக்குள்ள அதை லேசா காண்றதுக்கு இது ரெண்டையும் இப்படி வெட்டி பாக்குறேன். இந்த சதுரத்தையும் சதுரத்தையும் வெட்டி விடுறேன், வட்டத்தையும் வட்டத்தையும் வெட்டி விட்டா முக்கோணம் மிஞ்சும். ஆகவே முக்கோணத்தின் பெருமதி 5. இப்ப உங்களுக்கு ஒரு உரு தெரிஞ்சா அங்கால வந்துட்டு நீங்க இலகுவா மனசாலே பார்த்துக்கலாம். இது 5ன்னு சொன்னா இது 4 இருக்கும், 5 4 தான் 9. இப்ப இது 4ன்னு சொன்னா இது 6 இருக்கும், ஏன் 4 6 தான் 10. இது 6ன்னு சொன்னா இது 5 இருக்கும், நம்ம ஏற்கனவே கண்டுட்டோம் முக்கோணி 5ன்னு சொல்லி. ஆகவே இப்படி இலகுவாக எல்லா உருவங்களையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப ஒவ்வொரு விடையா வருவோம். இதுல பெருமதி 5 சரியான தொடர்பு இங்க. இப்ப இது 5, இது 5, 5 5 10. முதலாவது விடையே உங்களுக்கு சரியா இருக்கும். இதை பாத்தீங்கன்னு சொன்னா வட்டத்துல பெருமதி 4 4 4 8 வந்திருக்கணும், ஆனா 7 தான் வந்திருக்கு. இங்க சதுரத்துல பெருமதி 6 6 6 12 வந்திருக்கணும், ஆனா இங்க 14 வந்திருக்கு. ஆகவே இப்படியான கேள்விகள் வரக்குள்ள ஐடியா எதை எடுக்கணும், நீங்க மூன்றையும் கூட்டி இப்படி எல்லாமே ரெண்டு ரெண்டு தடவை வருவது என்று சொன்னா கூட்டி போட்டு ரெண்டால பிரிங்க. பிரிஞ்சா எல்லாமே ஒவ்வொரு ஒரு தடவை வாரது வரும். அதை வச்சு இதுல இருக்கிறதுனான ஒரு தொடர்பை வச்சு என்ன செய்யுங்க, ஒவ்வொரு உருக்கள்ற பெருமதியையும் காணுங்க. உங்களோட அடுத்த வினாவை பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இதுல ஒவ்வொரு ஆங்கில எழுத்துகளோடையும் இரண்டு எல்லா தரவுலையுமே இரண்டை கூட்டி அதுக்கு அடுத்த ஆங்கில எழுத்துக்கள் வார மாதிரி செஞ்சிருக்காங்க. இந்த கேள்வியில நீங்க மெயினா விளங்கிக் கொள்ள வேண்டிய தரவு இந்த இருக்கிற எஃப் ஓட ரெண்டை கூட்டினா 16. உங்களுக்கு ஏயோட ரெண்டை கூட்டினா பி வருதுன்னு சொன்னா ஏ தெரிஞ்சாதான் ஏயோட ரெண்டை கூட்டி நீங்க பி காணலாம், பியை வச்சு சி காணலாம். அப்படி ஒவ்வொரு எழுத்தோட இன்னொரு எழுத்து தங்கிருக்கு. அப்ப தெளிவான தரவு ஒன்று எதுக்கு தந்திருக்காங்கன்னு சொன்னா அந்த 16ன்ற ஒரு தரவு ஒன்று தந்திருக்காங்க. லேசா விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், நீங்க ஒரு எழுத்தோட ரெண்டை கூட்டினா 16ன்னா அந்த எழுத்து என்ன இருக்கும்? ஒரு பெருமதியோட ரெண்டை கூட்டினா 16. அப்ப யாரோட ரெண்டை கூட்டினா 16? இப்படியான வினாக்கள் வரக்குள்ள கணிதத்திலையும் வரும். இப்படியான இது மாதிரி இல்ல, ஒரு பெருமதியோட கூட்டி வர மாதிரி. கூட்டினா இன்னொரு விட, அதாவது வளமையான செய்வாங்க, ஒரு கூட்டல்ல விடதான் கேட்பாங்க. இங்க விடையை தந்து போட்டு இந்த கேள்விக்குரிய விஷயத்தை கேட்காங்க. அப்ப நீங்க ரிவர்ஸ்ல யோசிச்சா சரி, எஃப் ஓட ரெண்டை கூட்டினா 16 வருதுன்னா 16ல இருந்து ரெண்டை கழிச்சா எஃப் வரும். அப்ப இந்த கேள்வி அப்படி ரிவர்ஸ்ல செஞ்சுட்டு போங்க. எப்படி? 16ல இருந்து ரெண்டை கழிங்க, எஃப்க்கு 14. எஃப் 14ன்னா 14ல இருந்து ரெண்டை கழிங்க இ 12. இ 12ன்னு சொன்னா 12ல இருந்து ரெண்டை கழிங்க டி வந்துட்டு 10 இருக்கும். இந்த கேள்விக்குரிய விட வந்துட்டு 10 டி தான் கேட்டிருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம கண்டு வைப்போம், பரவாயில்ல. இது 10ன்னு சொன்னா 10ல ரெண்டை கழிச்சா இது 8. 8ண்டா 8ல 2 போனா இது 6. இது 6ன்னு சொன்னா 6ல 2 போனா 4. இப்ப நீங்க சும்மா செஞ்சு பார்த்தாலும் 4 2 6, 6 2 8, இப்படி செஞ்சு பார்க்கக்குள்ள நீங்க ஒரு செக் பண்ணி பார்க்கக்குள்ள எல்லாமே உங்களுக்கு சரியா வரும். உங்களோட அடுத்த வினாவை பாத்தீங்கன்னு சொன்னா அது சமநிலையோட தராசு சமநிலையோட சம்பந்தப்பட்ட வினா. தராசுக்கு ரெண்டு பக்கம் இருக்கு. அந்த ரெண்டு பக்கமுமே சமனா நின்றுச்சுன்னு சொன்னா அந்த ரெண்டு பக்கங்கள்லயுமே இருக்கிற நிறைகள் சமனா இருக்கின்ற அர்த்தம். அதே விஷயத்தான் நீங்க இங்க பார்க்க போறீங்க. இதுல இருக்கிற தரவுல இந்த முதலாவது இது என்ன சொல்லுதுன்னா, இந்த சதுரம், ஒரு சதுரத்துக்கும் ஒரு வட்டத்துக்கும் இரண்டு முக்கோணம் ஒரு வட்டம் சமன் என்று சொல்றாங்க. நான் அதை அப்படியே ஒரு தரவா குறிக்கேன் பாருங்க. அது சமப்படுத்தி நான் வேற அழுகிறேன். இந்த உருவுக்கு சமன் ரெண்டு முக்கோணமும் ஒரு வட்டமும். இதை முதல்ல நீங்க இப்படி தரவா குறிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததை நீங்க செய்ய வேண்டிய வேலை, இந்த சமனுக்கு இங்காலையும் இங்காலையும் ஒரே மாதிரியான ஆட்கள் இருந்தா அதை வெட்டிடுங்க, தேவையில்லை. இந்த சமநிலையை பாதிக்காத அங்காலையும் இங்காலையும் ஒரே நிறைய நம்ம தூக்கக்குள்ள தராசு சமநிலையில இருக்கும். வேற வேற ஆட்களை தூக்கக்குள்ள என்ன செய்யும், சமநிலை குழம்பும். இங்க வந்துட்டு நீங்க இந்த வட்டத்தை இந்த வட்டத்தையும் தூக்கினா வெட்டி விட்டா ஒரு சதுரம் இங்குது, இங்க ரெண்டு வட்டம் இங்குது. இதுல நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு சதுரம் இரண்டு முக்கோணங்களுக்கு சமன். ஒரு சதுரம் இரண்டு முக்கோணங்களுக்கு சமன், அவ்வளவுதான் விஷயம். நீங்க இதுல இப்ப என்ன செய்யலாம்னா, ஒரு சதுரம் இருக்கிற இடத்தை ரெண்டு முக்கோணங்களை நீங்க வைக்கலாம். சரியான ஒரே நிறையுள்ள ஒரு ஆளை ஒரு ஆளை போல என்ன செய்யலாம், நீங்க மாத்தலாம் தானே. கேள்விக்கு வருவோம். முதலாவது கேள்வி, இரண்டு முக்கோணமும் ஒரு சதுரத்துக்கும் பதிலாக என்ன பாவிக்கலாம், என்னத்தை வைக்கலாமா, எனக்கு வச்சா தராசு சமநிலை அடையும் கேட்காங்க. இப்ப நான் என்ன செய்யறேன்னு சொன்னா, இந்த ரெண்டு இந்த தரவை இங்க பாவிக்க போறேன். நான் ரெண்டு முக்கோணம் இருக்குதானே, இந்த ரெண்டு முக்கோணமும், இந்த ரெண்டு முக்கோணத்துக்கு பதிலா நான் ஒரு சதுரத்தை வைக்கேன். இந்த சதுரம் அப்படியே இருக்கட்டும், இந்த சதுரத்துக்கு போல இன்னொரு சதுரத்தை வைக்கணும். இன்னைக்கு இதே போல ஒரு சதுரம் வைக்கணும். ஆகவே இங்க ஒரு சதுரம், இங்க ஒரு சதுரம். அப்ப இன்னைக்கு என்ன வரப்போகுது, ரெண்டு சதுரம் வரப்போகுது. உங்களுக்கு ரெண்டு சதுரம் உள்ள விட முதலாவது விடையா இருக்க போகுது. இலகுவா விளங்கிருக்கும் நினைக்கிறேன் இந்த கேள்வி. இப்படி என்ன செய்யலாம்னா, இப்படி ஒரு தரவு ஒன்று எடுத்து அதை இங்க பாவிச்சு நீங்க என்ன செய்யலாம், விட எடுக்கலாம். வேற மாதிரியும் விட எடுக்கலாம் நீங்க. ஆனா விடையில இருக்கிற விடையும் பாத்துக்கணும். நீங்க விடையில இருக்கிற மாதிரியே உங்களோட தொடர்புகளை எடுக்க பார்க்கணும். இப்ப பிரதியிட போறோம் நம்ம.
இப்ப சதுரத்துக்கு 2 வட்டத்துக்கு 4 சொன்னா முக்கோணத்துல பெறுமதி என்னன்னு கேட்காங்க. இப்ப நீங்க தெளிவா விளங்கிக்கொள்ளணும். சதுரத்தை வச்சு இந்த இங்க பாவிக்காம உங்களோட தரவை இங்க பாவிச்சீங்கன்னா இன்னும் இலகுவா இருக்கும். எப்படி? ஒரு சதுரத்துக்கு 2 முக்கோணம் சமன். ஒரு சதுரம் 2 சொன்னா இந்த 2க்கு இங்காலையும் 2 சமனா வரணும். ஒரு சமனுக்கு அங்காலையும் இங்காலையும் சமனா தானே இருக்கணும். ஒரு சதுரத்துக்கு 2 முக்கோணம் சமன். சதுரத்துல 2ண்டா 2 முக்கோணமும் சேர்ந்து 2ஆ இருக்கணும். ஆகவே ஒரு முக்கோணம் ஒண்டா இருக்கணும். ஒன்று ஒன்று தான் எப்படி வரப்போகுது? 2 வரப்போகுது. ஆகவே இந்த கேள்விக்குரிய விடையா 1 கிலோகிராம் நீங்க எடுக்கலாம்.